வணக்கம் டெக் சப்போர்ட் நண்பர்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு என்று சொல்லக்கூடிய 100 நாள் வேலையை பெயர் மாற்றம் செய்ய போகிறாங்க. அது என்ன பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புஜ்யா பாபு கிராமின் அண்ட் கிராமின் ரோஷ்கர் யோஜனா அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் வந்து செய்வதாக வந்து மத்திய அரசு வந்து அறிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது வேலை நாட்கள் இதுக்கு முன்னாடி வரையிலும் 100 நாட்கள் வந்து வேலை நாட்களாக இருந்ததை இப்போ 125 நாட்களாக உயர்த்த போவதாக கூறியிருக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் இதில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய சம்பள விகிதம் இதுக்கு முன்னாடி இருந்து தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் 319 ரூபாய் வரையிலும் கொடுத்துட்டு இருந்தாங்க. தற்பொழுது அதில் 2 to 7% வரைக்கும் உயர்த்துவதாக கூறியிருக்கின்றனர். இதனால் என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சம்பள விகிதம் வந்து ஓரளவுக்கு கணிசமாக உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எவ்வளோ அமௌண்ட்லேருந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 17 ரூபா வரையிலும் வந்து உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, 319 ரூபாயிலிருந்து 336 ரூபாய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு 2026-27 மார்ச் ஏப்ரல் மாதத்தில் வந்து மேபி இது வந்து உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது எதற்காக பயன்படுறாங்க, எதுக்காக இந்த 100 நாள் வேலை 125 நாட்களாக உயர்த்துறாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஏற்கனவே. இருந்தாலும் இது என்னென்ன பயன்பாட்டுக்காக இந்த 100 நாள் வேலையை காங்கிரஸ் அரசாங்கம் அப்பொழுது எதற்காக கொண்டு வந்துள்ளது அப்படிங்கிறது நம்ம சின்ன ஒரு சுருக்கமாக பார்த்துடலாம். இது என்னன்னா, வேலை இல்லாத காலத்தில், அதாவது மழை இல்லாத காலத்தில் வந்து வறட்சியாக இருக்கும்ல, அந்த டைமில் வந்து வேலை இல்லாமல் மக்கள் இருப்பாங்க. அந்த டைமில் வந்து இதை வந்து பயன்படுத்தி அவங்க மக்களுக்கு தினசரி வருமானம் வரணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்திருந்தாங்க. எல்லா மக்களுக்கும் இது உறுதி செய்யும் வகையில் வந்து முக்கியமான ஒரு முன்னெடுப்பாக இருந்தது. இந்த சமயத்தில் வந்து ஏரி, குளம், கால்வாய் சீரமைப்பு, மரக்கன்று நடுதல், மண் பாதுகாப்பு, விவசாய நிலம் சமப்படுத்துதல், கிராம சாலை நடைபாதை, மழைநீர் சேகரிப்பு பணிகளை வந்து இது மேற்கொள்ள பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் நிலம் சீரமைப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா பயிர் உற்பத்தியை அதிகரித்தல், நீர்த்தேக்க திட்டங்களை, வறட்சி இல்லாமல் இருக்கிறதுக்காக நீர்த்தேக்க திட்டங்களை பண்ணிட்டு இருந்தாங்க. மண்ணரிப்பு இதன் மூலியமா வந்து கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வேலை இல்லாத டைமில் வந்து எல்லாரும் நகரத்தை நோக்கி எல்லாமே பயணிச்சுட்டு இருந்தாங்க. இதை தடுக்கிறதுக்காக கிராமப்புறங்களில் வந்து அங்கேயே தங்கி அவங்க வேலை பார்க்கணுங்கிறதுக்காக இந்த ஒரு அமைப்பை வந்து கொண்டு வந்து அவங்களுக்கு 100 நாள் வேலை திட்டத்தை வந்து கொண்டுட்டு இருந்தாங்க. இதனால் பெண்கள் சம ஊதியம் வந்து எல்லாத்துக்கும் கரெக்டாக அந்த 100 நாள் வேலையில் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி இருவருக்குமே சம ஊதியங்கள் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இது அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு அருகாமையிலேயே அந்த வேலை இருக்கிறதுனால அவங்க வந்து நல்லபடியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருந்து அவங்க சுயமரியாதையும் பொருளாதார சூழ்நிலையில் நல்ல ஒரு உச்சத்தை அடையும் மாதிரியும் அவங்களுக்கு வந்து பெண்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இதாக கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய பணம் எப்படி நேரடியாக அவங்களுடைய வங்கி கணக்கில் டேரெக்டாக போகிற மாதிரியும் எந்த ஒரு இடைத்தரகர்களும் இல்லாமல் பண மோசடியும் இல்லாமல் இருக்கிறதுக்காக அவங்க டேரெக்டாக அவங்களுடைய ஆதார் மூலியமாக அவங்க அக்கௌண்ட்டுக்கே போட்டுட்டு இருந்தாங்க. இதனால் என்னென்ன நமக்கு நன்மைகள் கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வறட்சி இல்லாமல், வெள்ளம் இந்த ரொம்ப பேரிடர் பிரச்சனை இல்லாமல் எல்லாமே வந்து கிராமப்புறங்களில் நல்லாவே இருந்தாங்க. இது போன்ற நல்ல காரணங்களுக்காக தான் இந்த 100 நாள் திட்டம் கொண்டு வந்திருந்தாங்க. இப்பொழுது அந்த 100 நாள் திட்டத்தை 125 நாட்களாக உயர்த்த போகிறதுனால உங்களுக்கு எந்த அளவுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நான் கூறிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thank you for வாட்சிங்.